வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ட்ரெடிஷ்னலாக வைக்கக்கூடிய chicken kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ chicken எடுத்திருக்கேன். ஒரு 20-25 சின்ன வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, தாளிப்புக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கிட்டு துருவி எடுத்துட்டுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இது வந்து பாரம்பரிய மெத்தடில் செய்கிறதுனால மண் சட்டி வச்சு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ சட்டி சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் தாளிப்புக்கு தேவையானதை சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொரிஞ்சதும் இதில் வெங்காயம், இப்போ வெங்காயம் வதங்குறப்பயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகணும், அதனால நல்லா வதக்கிப்போம். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்குவோம். வதங்கிட்டு இருக்கப்பயே நம்ம சிக்கனை நான் மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன்.
சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கனோட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்குற மாதிரி வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே போட்டு சிக்கனை வதக்கியாச்சு. இப்போ ஒரு நிமிஷம் ஆனாலும் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஆல்ரெடி சிக்கனில் இருக்கனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். எல்லா பக்கமும் சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்தாச்சு. இப்போ இதில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன், வேகட்டும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா chicken வெந்து வந்துடுச்சு. இதில் தேங்காய் பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் மிளகு, சோம்பு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்து தேங்காவோட அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் வேக விடுங்க. தேங்காய் சேர்த்ததுனால இப்போ 3 நிமிஷம் கொதிக்க விடுறோம். இது ஓப்பன்லேயே இருக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஃப்ளேமாக ஆஃப் பண்ணிடலாம். இதோட மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட அருமையான அற்புதமான பாரம்பரியமான கோழி குழம்பு தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.